நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தை விட்டு நாம் செல்கிறோம் என்றால் நாம் விட்டு செல்வது நன்மைகளாக இருக்க வேண்டும். நன்மைகளாக இருக்க வேண்டுமே தவிர பாவங்களாக இருக்கவே கூடாது சார். ஏனென்றால் நன்மைக்கு நாம் சொந்தம், பாவத்திற்கு நம் சந்ததிகளும் சொந்தமாவார்கள் என்பதை மறக்கவே கூடாது. உங்கள் உயிரின் பலம் என்னன்றது ஜாதக கட்டத்தில் நம்ம பார்க்கலாம் சார். சார், இந்த உலகத்தில் இருப்பவர்கள் நூறு பேர் இருக்கிறாங்கன்னு வைங்க, அதில் ரெண்டு பேர் தான் சார் நல்லா இருப்பான். அதுபோல தான் லக்னம்ன்றது லக்னாதிபதின்றது உங்கள் ஜாதக கட்டத்தில் எத்தனை பேருக்கு பலமாக இருக்குது, எத்தனை பேருக்கு பலம் இழந்து இருக்குது. நிறைய பேருக்கு பலம் இல்லாமையே இருப்பவர்கள். ஒரு சிலரை பார்த்தீங்கன்னாக்கா குத்துயிரும் குலையுரமாகவே அவங்க வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு சும்மா பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு வாழ்க்கை போய்கிட்டே இருக்கும் சார். ஜம்முன்னு இருக்கும் வாழ்க்கை அவங்களுக்கு, அப்படியே நகர்ந்து போயிட்டு இருக்கும். எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் அற்புதமாக அழகாக மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் அவருடைய வாழ்க்கை சும்மா ஜம்முன்னு போகும். ஒரு சிலருக்கு இப்படி கொஞ்சம் அப்படி போகும், நாளைக்கு வேறு விதமாக போகும், இப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் மாறி மாறி ஒரு நாளைக்கு ஏனோ தானோன்னு இருக்கும், வண்டி ஓடிக்கிட்டு இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு வேகம் எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிஞ்சு ஒரு சிறப்பான வாழ்க்கையை கொடுத்து நன்றாக மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் ஒரு கட்டத்தில் போய் உட்காந்து எல்லாமே நடந்து முடிஞ்சிடும் சார். அற்புதமான வாழ்க்கை அமைஞ்சிடும். இப்படி ஒரு சிலருக்கு இப்படி, ஒரு சிலருக்கு அப்படி, ஒரு சிலருக்கு நல்ல வாழ்க்கை அமைகிறது, ஒரு சிலருக்கு ஒரு கெடுதியான வாழ்க்கை அமைந்து சில விஷயங்களில் மனதளவில் பாதிக்கப்பட்டு குத்துயிரும் குலையுரமாக அவருடைய வாழ்க்கை போகிறதும் இருக்குது சார். இதுக்கெல்லாம் என்ன காரணம் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சார், உங்கள் ஜாதக கட்டத்தில் உயிர்னு ஒன்று இருக்குது சார். அந்த உயிர் தான் வந்து லக்னம். உங்களுடைய தலை, கை, கால், உடம்பு, கழுத்து, தலைன்னு இருக்கு இல்லையா? உங்கள் தலையே சரியில்லைன்னாங்கன்னு வைங்க, உங்கள் தலையில் இருக்க பாகத்தில் காது கேட்கல, கண்ணு தெரி தெரியல, வாயில் சாப்பிடக்கூட முடியாது, கழுத்தில் வந்து ஏற்கனவே ஒரு சில பிரச்சனைகள் இருக்குன்னா உங்களுடைய உடம்பு எப்படி சார் இருக்கும்? அதே மாதிரி தான் லக்னம்ன்றது தலை. தலை முதல்ல நன்றாக இருக்கணும். தலையில் இருக்க பார்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த லக்னன்றது தான் உயிர். அதுதான் ஜாதக கட்டத்தில் லக்னன்றது தான் உயிர்னு சொல்கிறோம். அந்த லக்னமும் லக்னாதிபதியும் நன்றாக அமர்ந்திருக்க வேண்டும் சார் உங்கள் ஜாதக கட்டத்தில். முதல்ல உங்களுக்கு யோகங்கள்லாம் வந்து வருதுனாக்கா உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னத்தையும் லக்னாதிபதியினுடைய பலத்தை வச்சு தான், அதனுடைய வலுவை வச்சு தான் உங்களுடைய யோகங்களே செயல்படும் சார். உங்களுக்கு யோகங்கள் வந்து அனபா யோகம் இருக்குது, சுனபா யோகம் இருக்குது, குருச்சந்திர யோகம் இருக்குது, குரு மங்கள யோகம் இருக்குது, பிருகு மங்கள யோகம் இருக்குது, இப்படி நிறைய யோகங்கள் இருக்குது. இந்த யோகங்கள் செயல்பட வேண்டும் என்றால், முழுமையாக செயல்பட வேண்டும் என்றால் லக்னாதிபதி பலம் பெற்று இருக்க வேண்டும். லக்னமும் பாவத்துவமாக இருக்கவே கூடாது சார். ஒரு ஜாதக கட்டத்தில் உங்களுடைய லக்னத்தினுடைய பலத்தை வைத்து தான் உங்களுடைய ராஜயோகமே செயல்படும். லக்னாதிபதியினுடைய பலத்தை வைத்து தான் தசாநாதனே செயல்படும் சார். சார் உங்களுக்கு குல தெய்வத்தினுடைய அருள் பூரணமாக இருந்தால் தான் இஷ்ட தெய்வத்துக்கிட்ட போயிட்டு நீங்கள் வேண்டுறீங்கன்னு வைங்க, உங்களுக்கு குல தெய்வம் ஒரு கோவிலாக இருக்கும். இப்போ உங்களுக்கு குல தெய்வம் ஒரு பச்சையம்மன் வச்சுங்க, அந்த பச்சையம்மனை நீங்கள் பரிபூர்ணமாக வணங்குறீங்க. அதே சமயத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் செந்தில் ஆண்டவர் முருகர்னு வைங்க, அந்த முருகரை போய் நீங்கள் வணங்க சொல்ல அந்த முருகர் உங்களுடைய குல தெய்வம்னு இருக்கு இல்லையா, அந்த குல தெய்வத்தை கேட்காம இந்த முருகர் உங்களுக்கு எந்த விதமான ஏற்றத்தையும் கொடுக்கவே மாட்டார் சார். எந்த விதமான இஷ்ட தெய்வத்தினுடைய பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் குல தெய்வத்துக்கிட்ட அங்கே ஒரு சம்மதம் கேட்காம இவங்க வரம் கொடுக்கவே மாட்டாங்க சார். குல தெய்வம் தான் முதல். அதே மாதிரி தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னமும் லக்னாதிபதி தான் உயிர். உங்கள் குல தெய்வமே அதுதான் உங்கள் ஜாதக கட்டத்தில். அப்போ ஒரு லக்னாதிபதி நன்றாக அமர்ந்திருந்தால்தான், நன்றாக ஒரு தசை வருதுன்னு வைங்க, அந்த தசா காலம் முழுமையான பலனை கொடுக்கணும்னா உங்களுடைய லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும், லக்னமும் பலம் பெற்றிருக்கணும். அப்படி இரண்டும் பலம் பெற்று இருந்தால்தான் லக்னாதிபதியினுடைய பலத்தை பொறுத்து தான் உங்களுடைய தசாநாதனே செயல்படுவார் சார். தசாநாதனே லக்னாதிபதியினுடைய லக்னாதிபதி கட்டுக்குள்ளே தான் சார் இருப்பாங்க. உங்களுடைய லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால் தான் தசாநாதன் உங்களுடைய லக்னாதிபதிக்கு கட்டுப்பட்டு முழு பலனையும் கொடுப்பார் சார். முதலாளியே சரியில்லைன்னு வைங்க, தொழிலாளி எப்படி சார் வேலை செய்வான்? முதலாளி நல்லா பலமாக இருந்தால் தானே அவர் அதுக்கேற்ற மாதிரி ஊதிய உயர்வு, பணம் அதெல்லாம் வந்து சேல்ரி இதெல்லாம் காலா காலத்துக்கு கரெக்டாக கொடுக்க முடியும். முதலாளியே சரியில்லை, அவரே வீக்காக இருக்காருனாக்கா நீங்கள் எப்படி உங்களுக்கு சேல்ரி வரும்? கரெக்ட் டைமுக்கு வராது இல்லையா? அதே மாதிரி தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னமும் லக்னாதிபதியும் பலமாக இருந்தால்தான் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு தசா காலமும் லக்னாதிபதிக்கு கட்டுப்பட்டு தான் அதனுடைய பலனை கொடுக்குன்றதை மறக்கவே கூடாது சார். இப்போ உங்களுக்கு ஒரு குரு தசை வருதுன்னு வைங்க, குரு தசை பதினாறு வருடம். இந்த பதினாறு வருடம் முடிஞ்ச பிறகு அவர் இடத்த காலி பண்ணிடுவார், அவ்வளோதான்.
அடுத்த ஆட்சி சனி தசை வரும். சனி தசை பத்தொன்பது வருடம் முடிந்த பிறகு அவர் அந்த இடத்த காலி பண்ணிடுவார். அதுக்கப்புறம் சனி பகவானுக்கும் தசாநாதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அதற்கடுத்து புதன் தசை. அந்த மாதிரி ஒரு ஒரு தசா காலமும் வர சொல்ல உங்களுடைய லக்னாதிபதியினுடைய பலத்தை பொறுத்து தான் சோப்பு சீப்பு வரலாறு எழுதப்படும். உங்களுடைய லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், உங்களுடைய உயிர் எப்படி இருக்கிறது, உங்கள் உயிரே ஊசலாடிக்குன்னு லக்னாதிபதியே வீக்காக இருக்காருன்னு வைங்க. உங்கள் லக்னாதிபதி உங்கள் ஜாதக கட்டத்தில் நீச்சமாகவோ பகையாகவோ ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்காருன்னு வைங்க. ஒரு தசாநாதன் நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தசாநாதன் வரார். முதலாளியான உங்கள் ஜாதக கட்டத்தில் முதலாளி யார்? உங்களுடைய லக்னாதிபதி வீக்காக இருக்கிறாருனாக்கா இவர் இஷ்டத்துக்கு தான் ஆடிட்டு போயிடுவார் இந்த தசாநாதன். அவர் கட்டுப்பட்டு நடக்க மாட்டார் இல்லையா? அப்போ உங்கள் லக்னாதிபதி முதலாளி உங்கள் உயிர் ஒரு அருமையாக அற்புதமாக உட்காந்துருக்குன்னு வைங்க. அந்த லக்னாதிபதிக்கு கட்டுப்பட்டு தான் ஒரு ஒரு தசாவும் வேலை செய்யும். அப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி என்பவர் பாவத்துவமான கிரக சேர்க்கை இல்லாமல் இருக்கணும், சுபத்துவமாக வந்திருக்கணும், சுபகிரக பார்வைகள் இருக்க வேண்டும். உங்கள் லக்னாதிபதி ஆட்சியாக உச்சமாக அமர்ந்து இருந்தால் சிறப்பு சார். உங்கள் ஜாதக கட்டத்தில் எந்த கிரகமும் லக்னாதிபதியை விட பலம் பெற்று இருக்கக்கூடாது சார். லக்னாதிபதி தான் உச்சதாரிகள் இருக்கணும், மற்ற கிரகங்கள் எதுவும் உச்சதாரிகள் இருக்கவே கூடாது. லக்னாதிபதி உச்சம் பெற்றிருந்தால் மிகப்பெரிய யோகமான பலன்கள். லக்னாதிபதி உச்சம் பெற்றிருந்தால் இவர் யார் பேச்சையும் கேட்க மாட்டார், அது வேற விஷயம். ஆனால் இவருக்கு கிடைக்கக்கூடிய ராஜயோகங்கள் முழுமையாக கிடைக்கும் சார். அதே சமயத்தில் லக்னத்திலேயே ராகு கேதுக்கள் அமர்ந்து இருக்கவே கூடாது. ராகு கேது சனி பகவான் செவ்வாய் இவரெல்லாம் அமர்ந்து இருந்தா லக்னம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். லக்னாதிபதியுடன் பாவ கிரகங்களான சனி செவ்வாய் ராகு கேது இவர்கள் சங்கமித்து இருக்கவே கூடாது. அப்படி சங்கமித்து இருந்தால் சுபத்துவமாக்கப்பட்டிருக்க வேண்டும் அந்த சனி பகவானும் செவ்வாயும். அப்படி இருந்தால்தான் முழுமையான பலன்களை கொடுக்கும் சார். இப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் அட்லீஸ்ட் ஒரு நட்புன்ற லெவல்லையாவது இருக்கணும் சார். அந்த லக்னாதிபதி கெட்டு போகவே கூடாது. ஒரு சிலருக்கு நட்பு ரீதியாக அமர்ந்திருக்கும், ஒரு சிலருக்கு பகை நீச்சம் பெற்று இருக்கும் இல்லையா? அப்போ ஒரு லக்னாதிபதி ஆட்சி உச்சமாக உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்து விட்டாலே உங்கள் உயிர் அருமையா அற்புதமா ஜாதகத்தில் விதி நன்றாக இருக்குதுன்னு அர்த்தம். நட்பு என்ற ரீதியில் இருந்தால் கூட பரவாயில்ல சார். ஆனால் பாவகிரகங்கள் சேர்க்கை பெற்று பாவ கிரகங்களுடைய பார்வை இல்லாமல் பாவ கிரகங்களுடைய பார்வை பெற்றிருந்தால் லக்னம் லக்னாதிபதி கெட்டு போச்சுன்னு அர்த்தம். அப்போதுதான் உங்கள் ஜாதகம் பாவகிரகங்கள் சேர்க்கை இல்லாமல் பாவகிரக பார்வை இல்லாமல் லக்னமும் லக்னாதிபதியும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்பட்டு இல்லாமல் ஆட்சி உச்சமாக இருந்ததுன்னு வைங்க, உங்கள் ஜாதகம் முதல் தரமான ராஜயோகத்தை கொடுக்க போகுதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல எடுத்தவுடனே லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்குன்னு தான் சார் நான் பார்ப்பேன். ஒரு ஜாதக கட்டத்தில் அந்த லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கா, அடுத்து எட்டாம் இடத்தை பார்ப்பேன். எட்டாம் இடம் எல்லா யோகமும் இருந்து ஆயில் என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ஸ்தானம் பாதிக்கப்பட்டதுன்னா ஆயிலே இல்லை, ராஜயோகம் எப்படி செயல்படும் உங்களுக்கு? இந்த லக்னம் லக்னாதிபதி எட்டாம் வீட்டதிபதி எட் ஆயில் காரகத்துக்குண்டான சனி பகவான் இவர்கள் எந்த நிலையில் இருக்குன்னு கண்டிப்பாக செக் பண்ணாமல் நம்ம ராஜயோகத்தை சொல்லவே கூடாது. லக்னம் பலம் வேறு, லக்னாதிபதி பலம் என்பது வேறு. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். லக்னாதிபதி குரு உச்சம் பெற்று இருக்காருன்னு வைங்க, அருமையான காலகட்டம் சார் உங்களுக்கு. உங்களுக்கு ராஜயோகம் முழுதாக வேலை செய்யணும். உங்கள் லக்னாதிபதி குரு உச்சம் பெற்று இருக்காருன்னா அற்புதமான ராஜயோகங்கள் முழுமையாக செயல்படும்னு அர்த்தம். லக்னத்தில் செவ்வாய் சனி ராகு அமர்ந்திருந்தால் லக்னம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். ஒரு சிலருக்கு லக்னம் இருக்கு பாருங்க, லக்னம் பலம் பெற்று அந்த லக்னத்திலேயே ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அமர்ந்திருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாக்கிய ஸ்தானாதிபதி அமர்ந்திருக்கும். இதெல்லாம் வந்து போன பிறவில் செய்த புண்ணிய ஜாதகம் சார். லக்னத்தில் ஐந்தாம் வீட்டதிபதி ஒன்பதாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பாக்கிய ஸ்தானாதிபதி அமர்ந்து விட்டாலே இவர்கள் யோகத்துக்குண்டானவர், ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன். லக்னாதிபதி பலம் பெற்று ஐந்தாம் வீட்டதிபதி ஒன்பதாம் வீட்டதிபதி லக்னத்தை பார்த்தா கூட உயிர்காக்கும் கிரகங்கள் சேருது. உங்க ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி பலம் பெற்று ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பாக்கிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டு அதிபதி உங்கள் லக்னத்தை பார்க்குறாருன்னு வைங்க. இவர்கள் எல்லாம் உங்கள் லக்னத்தை உயிர்காக்கும் கிரகங்கள். இவற்றினுடைய பார்வை லக்னத்துக்கு இருந்தால் இவர்கள் எல்லாம் யோகம் பெற்றவர்கள், போன பிறவியில் புண்ணியம் பெற்றவர்கள் அர்த்தம் சார். ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னத்தில் குரு மற்றும் புதன் அமர்ந்து விட்டா குருவும் புதனும் மிகப்பெரிய ராஜயோகத்தில் திக்பலத்தில் உட்காந்துடுவாங்க சார். இப்போ நீங்கள் மேஷ லக்னம்னு வைங்க, ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் மேஷ லக்னமாக இருந்தீங்கன்னா லக்னத்திலேயே சூரியன் மற்றும் குரு அமர்ந்திருக்கான்னு வைங்க. அருமையான அமைப்பு, அற்புதமான அமைப்பு. ஏன்னு கேளுங்க, மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியன் அமர்ந்துட்டாரா, அதற்கடுத்து குரு யாரு? மேஷ லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி. அப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பாக்கிய ஸ்தானாதிபதி சேர்ந்து அந்த மேஷ லக்னத்தில் அமர்ந்தால் இவர்கள் போன பிறவில் செய்த புண்ணிய பலனால் இவர்கள் ஜாதக கட்டத்தில் அந்த கிரக அமர்வு வந்திருக்குன்னு அர்த்தம். இப்படி அமர்ந்துட்டாலே போதும் சார், மிகப்பெரிய யோகங்கள் செயல்படும் சார்.
இவர்கள்லாம் போன பிறகு செய்த புண்ணிய பலன். ஒரு லக்னாதிபதி லக்னமும் லக்னாதிபதியும் எந்த விதத்திலையும் ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல மறைந்து இருக்கவே கூடாது. லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும். லக்னாதிபதி வலுவாக இருந்தால்தான் மிகப்பெரிய ராஜயோக அமைப்பு உங்கள் ஜாதகம்னு அர்த்தம். அதனால்தான் நான் பல வீடியோக்களில் பல காணொலியில் சொல்கிறதுக்கு காரணம், லக்னாதிபதி பலம் பெற்று இருக்கணும். லக்னம் வந்து பலம் பெற்று இருக்க வேண்டும். லக்னம் பலம் பெற்று இருக்கணும். ஐந்து ஒன்பது பார்வை இருக்கணும் லக்னத்துக்கு. லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கணும். இந்த அமைப்பு இருந்துட்டாலே போதும் சார், ஆட்டோமேட்டிக்காக மற்றது எல்லாமே வந்துடும். அதில் இந்த அமைப்புகள் இருந்து விட்டாலே நீங்கள் ராஜயோகத்துக்கு சொந்தக்காரன்னு சொல்லிடலாம். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதியினுடைய நிலைப்பாடு என்னன்னு பாருங்க. லக்னத்தினுடைய நிலைப்பாடு என்னன்னு பாருங்க. லக்னமும் லக்னாதிபதியும் ராகு கேதுக்கள் பார்வையில் இருக்கா இல்லை சனி செவ்வாய் பார்வையில் இருக்கான்னு பாருங்க. லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கான்னு பாருங்க. ஆட்சி உச்சமாக இருந்தால் மிகப்பெரிய ராஜயோகம் நிச்சயம் உங்களுக்கு செயல்படும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.